Praise Lord, Shalom. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்கள் பல. இன்றைய நாளில் நான்காவது நாள் நீதிமானாக மாறும் நீதிமொழிகளை குறித்து பேச இருக்கிறோம். நான் நீதிமொழிகள் நாலில் ஒன்றாவது வசனம், பிள்ளைகளே நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தி அடையும்படி கவனியுங்கள். தகப்பனுடைய போதகத்தை கேட்டு அதுபடி புத்தி அடைந்தால் தேவனுடைய ராஜ்யத்தை அடைய முடியும், நீதிமானாக மாற முடியும். ஏன்னு கேட்டால், நான் என் தகப்பனுக்கு பிரியமான குமாரனும் என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையுமா இருக்கிறேன். தகப்பனுக்கு பிரியமான பிள்ளையாக இருப்பான். தகப்பனுக்கு பிள்ளை பிரியமான பிள்ளைன்னா என்ன? தகப்பனுக்கு தேவையா தேவையை அறிந்து அதை செய்யக்கூடிய, தகப்பன் என்ன சொல்கிறார் அவருடைய போதகத்தை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளையாக இருந்தால் தான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். தேவன் கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரோ அவருடைய போதகம் பற்றி நம்ம நடக்கணும். நம்ம ஆவிக்குரிய காரியத்திலே இத்தனை காரியம் இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணணுங்க? தகப்பன் மாமிசக்கிரியையின்படியாக தகப்பனாக இருக்கிறவங்களுக்கு நம்ம ஏதாச்சும் பிரியமாக நடக்கிறோமா? தகப்பனுக்கு கனப்படுத்துறது கிடையாது. உனக்குன்னு தெரியும், கொஞ்சம் நாலு எழுத்து படித்தா என்ன பண்ணுறான்? தகப்பனை மதிக்கிறது கிடையாது. உனக்குன்னு தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி போகிறோம். அதெல்லாம் அதை கனப்பட முதலாவது தகப்பனை கனப்படுத்தணும். தாயும் தகப்பனையும் கனப்படுத்தினா ஆயுசு நாட்கள் நீடித்த நாட்களாக இருக்கும். அப்போ நம்ம தகப்பனுக்கு பிரியமான காரியங்களை செய்யணும். தாய்க்கு நல்ல ஒரு பிள்ளையா, அருமையான பிள்ளையாக இருக்கணும். தாய் சொல்கிறபடி கேட்டு அது மாதிரி நடந்தால் உங்களுடைய ராஜ்யத்தை போல் நீங்கள் நீதிமானாக மாற முடியும். தகப்பன் தாயை கேட்டு கனப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்குது. அதான் என்னத்தை கேட்டாலும் ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாலும் விட்டு விலகாமல் இருக்கிறாப்புல. ஞானத்தை நம்ம சம்பாதிக்கணும். எத்தனை காசு பணம் இருந்தாலும் கூட ஞானம் இருந்தால் ஞானத்தை யாரும் திருடிட்டு போக முடியாது. காசு பணத்தெல்லாம் திருடிட்டு போகலாம், ஞானத்தை திருட முடியுங்களா? திருட முடியாது. அப்போ அதைத்தான் ஞானத்தை சம்பாதிக்கணும். முதலாவது ஞானத்தை சம்பாதித்தால் வாழ்நாள் முழுவதுமே உங்களுக்கு வாழ்க்கை முழுவதுமாக நல்ல சந்தோஷ சமாதானத்தை இருக்க முடியும். அதுன்னு சொல்றாரு ஏழாவது வசனத்தை, ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். ஞானத்தை சம்பாதிச்சே போதும். எவ்வளோ காசு இருந்தாலும் ஞானம்தான் உங்களை கடைசி வரைக்கும் கூட்டிக் கொண்டு போகும்னு சொல்றாப்புல. ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதையில உன்னை நடத்தும். ஞானமாக இருந்தால் என்னங்க, நீங்கள் நீங்கள் பா உங்கள் பாதையில் செவ்வையான பாதையில் நடக்க முடியும். ஞானம் இல்லைன்னா செவ்வையான பாதையில் நடக்கவே முடியாது அப்படிங்கிறாப்புல. அதான் சொல்றாரு, நீதிமான்கள் பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். நீதிமான்கள் பாதைகள் சூரிய பிரகாசம் போல இருக்கும். நீங்கள் நீதிமானாக இருந்தால் தான் உங்களுடைய பாதையில் இல்லை சூரிய பிரகாசம் போல ஒளி விளக்காக இருக்க முடியும். நீங்கள் மற்றவங்களுக்கு ஒளி கொடுக்க முடியும். நீங்கள் நீதிமானாக இல்லைன்னா மற்றவங்களுக்கு ஒளி கொடுக்க முடியாது. உங்களுடைய வெளிச்சத்தில் மற்றவங்களுக்கு நடக்க முடியாது. அதுக்காக நீங்கள் இருக்கணும். துன்மார்க்கனுடைய பாதையோ கார்களை போல் இருக்கும், தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள். துன்மார்க்கனுடைய பாதை எப்பவுமே கார்களை போல தான் இருக்கும். துன்மார்க்கர்கள் அவங்க வெளிச்சத்தில் நடக்க மாட்டாங்க. துன்மார்க்கர்கள் இருளில் தான் நடந்துட்டு இருப்பாங்க. அதனால துன்மார்க்கம் இல்லாமல் நம்ம நீதிமானாக இருக்கிறப்போ நம்மளுடைய பா முழுதுமே பாதை முழுதுமே செவ்வியான பாதையாக இருக்கும். அப்போ என்ன பண்றாங்க? அவரே சொல்றாரு அடுத்த இருபத்தி மூணுல, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும்.
ஏன்னா நீங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும். எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொண்டால் போதும். தா வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்துகிறார். உதடுகளிலே உதடுகளில் பேசக்கூடிய வார்த்தைக்கு வந்து நேர்மையான வார்த்தையாக இருக்கும், நல்ல வார்த்தையாக இருக்கும். நீதிமான்கள் பேசக்கூடிய வார்த்தையாக இருந்ததுன்னா அதற்கு அது தேவன் அதிக அதிகமாக ஆசீர்வதித்து அதை ஜீவ ஊற்றாக மாறுன்னு சொல்கிறாப்புல. அதனால உன் கண்கள் நேராய் நோக்க கடவுது, உன் கண்ணிமைகள் உனக்கு முன்பாக செவ்வையாய் பார்க்கிறது. உங்கள் கண்கள் செவ்வையான பார்வையில் இருந்தால் தான் நீங்கள் நீதிமானாக மாற முடியும். வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் என்ன உன் காலை தீமைக்கு விலக்கி காத்தால் தேவன் என்னுடைய உங்களோடு இருந்து உங்களை நீதிமானாக மாற்றக்கூடிய உங்கள் கால் உங்கள் கால்கள் செவ்வையான பாதையில் நடக்கும் பொழுது நீதிமான்களுடைய பாதை எப்பொழுதுமே ஜீவ ஊற்றை போல இருக்க போகிறது. அப்போ நீதிமான்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்யும் பொழுது தேவன் உங்களை ஆசீர்வதித்து சகல நன்மையால் நிரப்புவார். அப்போ நீதிமான்களை மாறணும்னா நீங்கள் தீமையை விட்டு விலகி நன்மையான காரியங்களை செய்து தேவ தேவன் கொடுத்த ஞானத்தை பயன்படுத்தி மக்களுக்கு பிரகாசமான ஒளியை தரும்படியாக உங்கள் அனைவரும் இதை இந்த வசனத்தை கேட்டு நீதிமானாக மாறி நீதி பாதையில் நின்று தேவராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். தேவன் தாமே ஆசீர்வதித்து சகல நன்மையால் உங்களை நிரப்புவாராக. ஆமென்.